ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளராக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த தை மாதம் நடைபெறவிருக்கும் சிறப்பான பலன்களை துல்லியமான பலன்களாக பன்னிரு பதிவுகளாக தெளிவாக காணலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், நமக்கு விருச்சகத்தில் சுக்கிர பகவான், தனுசில் செவ்வாய் புதன், மகரத்தில் சூரிய பகவான், கும்பத்தில் நமக்கு சனி பகவான் ஆட்சி நிலையில் மூலத்திரிகோண பல பெற்று இருக்கிறார். அதே போல மேஷத்தில் நமக்கு ராகு பகவான். இந்த மாதம் சந்திரன் கும்பத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வாலும் நமக்கு நாலாம் தேதி சுக்கிரன் வந்து தனுசுக்கு பயிற்சி ஆயிடுவார். புதன் பதினெட்டாம் தேதி மகரத்திற்கு பயிற்சி ஆயிடுவார். செவ்வாய் இருபத்தி இரண்டாம் தேதி நமக்கு மகரத்திற்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகள், ஆன்மீக பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தை மாதம் எப்படிமா இருக்கும்னும் போது ரொம்ப கவனமாக கடந்து வந்துடணும். ஏன்னா கிரக அமைப்புகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுலேயே மூன்று கிரக கூட்டணி இருக்குது. அப்புறம் மாத பிற்பகுதியில் தான் அவங்களாம் ராசிக்கு வராங்க. இந்த மாதம் தொழிலெலாம் இருக்கும், இருக்கிற தொழிலை அப்படியே வச்சு கடந்து வந்துருங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷரு, அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் இருக்கும். மாத பிற்பகுதியில் அந்த தொழிலில் இருக்கிற இந்த கடுமைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி கொஞ்சம் ரிலீஃப் ஆகிடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் இந்த வருடம் வந்து சிகரத்தை தொடக்கூடியவர்கள். ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக வந்துருங்க. ஏன்னா கோச்சார கிரக நகர்வுகள் கொஞ்சம் சாதகமாக இல்லை. மற்றபடி வருடம் உங்களுக்கு சிறப்பு. அப்போ இந்த காலகட்டம் அமைதியாக இருந்து எப்படிலாம் கடந்து போகலாம் அப்படின்றத மட்டும் ஆய்வில் வைத்து கொள்ளணும். அதே போல் தொழிலில் இருக்கிறத அப்படியே கடந்து வந்துருங்கன்னு சொல்லியாச்சு. புதுசாக முதலீடு போகிறது செய்கிறதெல்லாம் வைத்து கொள்ளாதீங்க. அதே போல் தொழிலுக்காக முயற்சி செய்கிறது, தொழிலை பற்றி ஒரு விரிவு பண்ணணும் செய்யணும், இதற்கான முயற்சிகள்லாம் எப்படி அதுக்கு விசாரிக்கணும் செய்யணும்னா கூட மாத பிற்பகுதி வைத்து கொள்ளுங்கள். அதே போல் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து படிப்பு உண்டு, வெளிநாட்டு கல்வி உண்டு. அதே போல் படிப்பில் வந்து அதிக அளவு கவனம் தேவை. இப்போ இந்த காலகட்டம் வந்து படித்து எல்லாம் முன்னமே வச்சுக்கணும். ஏன்னா நல்ல மதிப்பெண்கள்லாம் எடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். இந்த ரிசல்ட்லாம் வந்துன்னா அருமையான ரிசல்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் வந்து அந்த படிப்பை அப்படியே படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணி அந்த ஃபோக்கஸை நம்ம பலனை அடைவதற்கு இறை வழிபாட்டை வைத்து கொள்ளணும். அதே போல் இந்த காலகட்டம் லோன்லாம் வந்து தேவையில்லாமல் லோன் எடுத்துடாதீங்க. அதே போல் வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிரி விஷயங்கள்லாம் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா கிரக நகர்வுகள் அந்த மாதிரி நம்மளுக்கு சிறப்பு இல்லாமல் இருக்குது. சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் மருத்துவருடைய ஆலோசனையை வந்து இந்த காலகட்டம் கேட்டுக்கொள்ளணும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அதற்கான பலன்லாம் மாத பிற்பகுதியில் கிடைக்கும். அந்நிய மொழி பேசுபவரால் ஆதாயம் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் வந்து இந்த காலகட்டம் கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாது. எதிர்பாராத பயணம், அதனால் ஒரு தேவையற்ற விரயம். நெருங்கிய உறவுகள்கிட்டலாம் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும். அதே போல் இளைய சகோதர சகோதரிகளுக்கு இந்த காலகட்டம் நம்ம கொஞ்சம் செலவினங்கள் கொஞ்சம் கூடுதலாக பண்ண வேண்டியது இருக்கும். அதே போல் வருமானம் உண்டு, அதற்கேற்றபடி விரயங்களும் உண்டு. பணம் குடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து இதெல்லாம் கவனம் தேவை. முயற்சி திருவினையாக்கம். எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி போகிறீங்களோ அது கால தாமதமானாலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. ஏன்னா மூன்றில் இருக்கக்கூடிய ராகு அதை தந்தே தீர்வார் அப்படின்னு சொல்லலாம். காதலில் வெற்றி பெறுறதுக்கு போராடணும். உறவுகள் விஷயத்தில் கவனம் தேவை. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து எல்லாருக்கும் பிடிக்காது. ரெண்டு பேருக்கு பிடிக்கும், ரெண்டு பேருக்கு பிடிக்காது. காதல் பண்ணுறவங்களாம் இந்த காலகட்டம் வந்து பெற்றோருடைய சம்மதத்தை வாங்கிடுங்க. அதுதான் இறைவனின் பெருங்கருணை, அதுதான் அவங்களுக்கு பலமும் கூட. ஜாதகம் மட்டும் கொஞ்சம் பொருத்தம் பார்த்து, விருப்பப்பட்டீங்கன்னா பொருத்தம் பார்க்க வேண்டாம். அது இறைவனுடைய திருமணம், இறைவன் நிச்சயிக்கப்பட்ட திருமணம்னு நினச்சி உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டு உங்கள் மனசுக்கு பொறுத்து போச்சுன்னா தாராளமாக பண்ணிக்கொள்ளுங்க. சுபகாரியங்களுக்கு ஆனால் முயற்சியெல்லாம் மாத பிற்பகுதியில் தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த மாதம் வந்து ரொம்ப பெருசாக அழட்டிக்காதீங்க. நடக்கிற விஷயங்கள் அப்படியே நடக்கட்டும். புதுசாக எஃபர்ட் வந்து அதிகம் போட வேண்டாம். ஏன்னா அதுக்கான பலன்லாம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே போல் யூக வணிகத்தில் வந்து ஒரு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் வந்து பெண்களுக்கு இந்த முட்டு வலி, பாத வலி இதெல்லாம் ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். நிறைய தன்னம்பிக்கை தைரியத்தெல்லாம் வளர்த்து கொள்ளணும். நிறைய கஷ்டப்பட்டீங்க, இனி வர காலம் உங்களுக்கான காலமே அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் வந்து மனசோர்வு, உடல் சோர்வுலாம் அதிகமாக இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து இறை வழிபாடை வந்து நீங்கள் பின்பற்றி கொள்ளணும். இரவு நேர பிரயாணங்களை தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனங்களில் வந்து கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம், உணவு பழக்க வழக்கம் வந்து கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. காரமான உணவுகள் அதே போல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்ளணும். இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவங்களுக்கு இந்த கை கால் மரத்து போகிறது இதெல்லாமே இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அதே போல் இந்த வண்டி வாகனங்களை சொல்லும்பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். அதே போல் ஒரு அடிவயிறு சம்மந்தப்பட்ட வலி, பாத வலி, அதான் உங்களுக்கு என்ன தொடர்புள்ள கிரகங்கள் வீக்காக இருக்கோ அது இன்னும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை வைத்துக்கோங்க. இந்த மாதம் வந்து சிவ வழிபாடு, பழையமையான பழமையான சிவாலயங்களுக்கு செல்வதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வரக்கூடிய அந்த தைப்பூசமும் அதே போல் இந்த தை அமாவாசையும் சிறப்பாக கொண்டாடுங்க. உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை தருவதற்கு இந்த கிரகங்கள் காத்து கொண்டிருக்குது. இந்த காலகட்டம் வந்து குலதெய்வ வழிபாடு ப்ராப்பராக போய் செஞ்சுட்டு வந்துடுங்க. பின்னாடியே வழிபாடெலாம் சொல்லியிருக்கேன், அந்த வழிபாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். இந்த பதிகங்கள் என்னென்ன பதிகங்கள் படிக்கணும், அதை எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கின்றதெல்லாம் விரிவாக கொடுத்துருக்குறேன். அதை வந்து கேட்டு இன்னும் பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா நேரம் சரியில்லாத போது தான் நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை சரணாகதி அடையணும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் உடலால், அதே போல் ஒரு ஆலோசனையால், இல்லை ஒரு பொருளால், இல்லை சரீர உழைப்பால் என்னென்ன உதவி செய்ய முடியுமோ பிறருக்கு உதவி செய்யுங்க. அதை எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் வாழும்போது இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். நிறைய ஒரு பிறருக்காக உதவி செய்யும்போது கர்மாவே குறைஞ்சிரும். உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கான ஒரு திட்டமிடலையும் ஒரு வடிவமைப்பு ஏற்படுத்தி கொடுங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நிறைய நான் அந்த அஞ்சு கவசங்கள் சொல்லியிருப்பேன், தாராளமாக படிங்க. இந்த அஞ்சு கவசம், இந்த ஐந்து கவசங்களை படிக்கும்பொழுது உங்களுக்கு பஞ்ச கவசங்களாக இருக்கும். இதை வந்து நான் பிரித்து கூட இங்கே சொல்ல போகிறது கிடையாது, ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த காரிய சித்தி மாலை, சுப்பிரமணிய புஜங்கம், கோளறு பதிகம், கந்தசஷ்டி கவசம், அனுமன் சாலிசா. இதை தாண்டி இன்னொன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதை படிக்க முடியாதுமா, இதை போட்டு நாங்கள் கேட்கறதுக்கும் சோம்பேறித்தனம் படுறோன்னா, நம்ம அபிராமி அந்தாதியில் நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகம் இருக்குது, அதை பா படிக்கலாம். அப்படி இல்லையா அதனோட நூற்பயன் பாடலை ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே, அந்த ஒரு பாடலை நீங்கள் வந்து பாராயணம் செய்து கொண்டே வேலை பார்க்கலாம். இல்லை அதை போட்டு கேட்டுட்டு வேலை பார்க்கலாம், எப்படி உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றார் போல். அதுவும் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அருணகிரிநாதர் சொன்ன நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என்ன செய்யும்ன்ற அந்த பாடலை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதில் இருக்க அந்த சொல்லக்கூடிய பாடல்லேயே இருபத்தி ஏழு எண்ணிக்கை வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும். அது வந்து நவகிர நட்சத்திரங்களை குறிப்பது. இந்த நட்சத்திரங்கள் தான் ஒன்பது கிரகங்களையும் பன்னெண்டு ராசிகளையும் உள்ளடக்கியதுன்னு. அந்த நவ கிரகங்களே நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது. அதுக்கு தான் கோளறு பதிக்குமே சொல்லியாச்சு. அப்பர் சொல்லுவாராம் திருஞான சம்பந்தர்கிட்ட, கோள் வந்து சரியா இல்லைப்பா இந்த காலகட்டம், நீங்கள் வெளியில் போக வேண்டாம் அப்படின்னும் போது திருஞான சம்பந்தர் வந்து உடனே ஈசன் கிட்ட முறையிடுறார். ஐயனே, எனக்கு வந்து நீ எனக்கு சிறப்பாக வந்து வழிகாட்டு, எந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எனக்கு சரியில்லையோ அந்த கிரகங்கள்லாம் எனக்கு சிறப்பாக எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அன்பர்கள், இந்த காலகட்டம் வந்து நான் சொன்ன இந்த ஐந்து பஞ்ச கவசங்களையும் படிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்முறை. நீங்கள் படிக்கவே வேண்டாம், ஓட விட்டு கேட்டிங்கன்னா அந்த பாடல் ஒலிகள் வந்து நம்ம உடம்புல அப்படியே வைப்ரேஷனாக இறங்கும். இதை மாதா மாதம் ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் சொல்லுவதை தவிர்ப்பதில்லை. யாருக்காவது ஒருத்தர் இதை பின்பற்றினாங்கன்னா அது வந்து அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா சகோதர சகோதரிகளும் சரி, அன்பர்களும் சரி, நண்பர்களும் சரி, யாருமே வந்து இந்த காலகட்டம் வந்து நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய போகிறோம். இனி வர காலகட்டங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான காலகட்டங்களாக இருக்கும். இயற்கை பேரிடர்லேருந்து, சமுதாய நெருக்கடியிலேருந்து, அரசியல் சூழ்நிலையிலிருந்து, ஒரு குடும்பமாகட்டும், ஒரு தொழில் சார்ந்தவர்கள், இந்த அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீர்ந்து வெளியில் வரணும்னா நம்ம இறைவனை மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும். இறைவன் ஒருவனே நம்மளை வந்து என்றைக்கும் நம்மளை வந்து கைவிடாமல், யார் தாய் தந்தை கைவிட்டால் கூட அவர் நம்மளை கைவிட மாட்டார், அரவணைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் இறை வழிபாட்டுடன் நம்ம வாழ்நாளை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பின்னாடியே வந்து ரெண்டு இறை வழிபாடுகள் வருது, அந்த வழிபாடையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கிக் கொள்ளுங்கள். நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்காரர்களுக்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இரு முக்கிய வழிபாடுகள் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு பொங்கல் ஆரம்பிச்சிரும். பொங்கல் வந்து நம்மளுக்கு பதினைந்தாம் தேதி பொங்கல், பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கட்கிழமை காலைல வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விசேஷமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழரை சந்திர ஓரையில் வச்சுருங்க. ஏன்னா காலையிலேயே வந்து தை மாதம் பிறந்துடுது, குலதெய்வத்துக்கும் வைத்து வழிபட்டுடலாம். மறுநாள் வந்து நமக்கு மாட்டுப் பொங்கல் வருது. இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து மாத பிறப்பாக இருக்கிறதுனாலேயே ஒரு சிலர் தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்க. தர்ப்பணம் கொடுக்குறவங்கலாம் நம்ம வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கூட பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அன்று வந்து நம்ம சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறோம். அதனால் அன்றைக்கு சூரிய காயத்ரி, ஆதித்ய இருதயம் இதெல்லாம் வந்து தாராளமாக சொல்லும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து அக்னிஹோத்ரா பண்ணுவாங்க. அதே போல் சூரியனுக்கு நீர் வார்த்து வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. பெரியவர்கள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவையெல்லாம் சிறப்பான பலனை தரும். மாட்டுப் பொங்கல் அன்று பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நம்ம செவ்வாய்க்கிழமை மாட்டுப் பொங்கல் வந்து வழிபடுவோம். அன்று கோமாதா இந்திரனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. பெண்கள்லாம் அவங்க சகோதரர்களை வரவழைத்து வீட்டில் வந்து விருந்து கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மகரத்தில் தான் செவ்வாய் உச்சமாவார். அதனால் இந்த காலகட்டம் வந்து தை மாதம் தான் மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மகரத்தில் சூரியன், மகர ராசியில் சூரியன் சென்றடைவது தான். ஆனால் உங்கள் ச சகோதரர்களை இல்லத்துக்கு வரவேற்று அவங்களுக்கு விருந்து கொடுப்பது, இல்லை அவங்க நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அன்றைய தினம் பட்சிகளுக்கு, வாயிலா ஜீவன்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது இன்னும் உங்கள் கர்ம வினைகளை குறைத்து உங்களுக்கு அதிகப்படியான பலனை தரும். இந்த மாதம் வந்து மேலும் ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள் இருக்குது. அது என்ன, தைப்பூசமும் தை அமாவாசையும். இந்த மாதம் தைப்பூசம் வந்து நம்மளுக்கு தை பதினோராம் தேதி இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு வந்து வள்ளலார் சுவாமிகள், வடலூர் வள்ளலார் சுவாமிகளுடைய பூச தினமும் தைப்பூச தினமும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க, படம் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு பாலாபிஷேகம் செய்வதும், படத்தை வந்து சுத்தம் செய்து நல்லா வாசனை மலர்களை சாற்றி அன்றைய தினம் வந்து விரதம் இருந்து வழிபடலாம். எப்படி எந்த அளவுக்கு எளிமையாக வழிபட முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் கோரிக்கைகளை வைத்து வழிபடும்பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து, ஏன்னா கலியுக கந்த கடவுளே வந்து நம்மளுக்கு முருகப்பெருமான் தான். அவர் தான் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய கோள்களுடைய நிலையும் சரி, நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு ஒரு சிறப்பான நிலையை காட்டக்கூடியவர் கந்தன் மட்டுமே. அவர் பன்னிரு கையால் கொடுத்தாருன்னா நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன், நம்ம தான் வாங்கிக்கொள்ள வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எளிமையாக எப்படி வேண்டுமா விரதம் இருக்கலாம், இல்லை எளிமையாக வந்து ஒரு வேளை உணவு உண்டும் இருந்து அவனுடைய அருளை வந்து அந்த காலகட்டம் வந்து முழுமையாக பெற்றுடுங்க. இல்லத்தில் வழிபடுவதோடு மட்டும் அல்லாமல் நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். செவ்வரளி மாலை சாற்றி, அதே போல் எலுமிச்சம்பழ மாலை சாற்றி நிறைய அன்னதானங்களும் நீங்களும் தரலாம். இந்த பண்டிகை நாட்கள் விசேஷ தினங்களெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் தை இருபத்தி ஆறு நமக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து தை அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை பித்ருகளுக்கான தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு. உங்கள் குல வழக்கப்படி எப்படி வந்து நீத்தார் கடமையை செய்யணுமோ அந்த மாதிரி நீத்தார் கடமையை செய்யும்பொழுது உங்கள் வம்சத்தை வாழ வைக்கும். ஏன்னா இந்த முன்னோர்களும் நம்மளுடைய இறைவனுக்கு கிட்ட வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கும் இறைவனுக்கும் பாலமாக இருந்து அவங்க கிட்ட இருந்து அருளை பெற்று கொடுக்கக்கூடியவர்கள். அதனால் இந்த பித்ருக்கான கடமையான தை அமாவாசையை சிறப்பாக வழிபடுங்க. அன்றைய மாலை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தை வழிபடும் போது ரெண்டு குலதெய்வங்களை வழிபடுவோம். என்னம்மா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும். தாயுடைய குலதெய்வம் வந்து நமக்கு திருமணம் போன்ற சுப விசேஷங்கள்லாம் நிகழ்த்தி தரக்கூடியது. தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நம்ம குலத்தை தலைக்க வைக்கக்கூடியது நம்ம தந்தையுடைய குலதெய்வம். அதனால் ரெண்டு குலதெய்வங்களையும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய வம்சம் என்றைக்கும் வளமாக தலைத்திருக்கும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. தாங்கள் இந்த பதிவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நற்பவி நற்செழி.